திமுக நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய சூழலில் திமுகவின் இரண்டு முக்கிய எம்பிக்களை நாடாளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிடக்கூடாது, அவர்களுக்கு உடனடியாக தடை விதிக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்திடம் புகார் கொடுக்க போவதாக தகவலானது வெளியாகியுள்ளது. திமுகவின் இரண்டு முக்கிய எம்பிக்களான ஆ ராசா மற்றும் எம்பி ஜெகத் ரட்சகன் ஆகிய இருவர் மீதும் உடனடியாக தேர்தல் ஆணையம் தடை விதிக்க வேண்டும், நாடாளுமன்ற தேர்தலில் இவர்கள் போட்டியிடக்கூடாது என இருவரும் போட்டியிடுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என புகார் கொடுக்க போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதனை பற்றி முழுமையாக விவரிக்கிறது இந்த ஒரு காணொளி. நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்தில் இருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருப்பினும் அதை நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கொடுக்க முடியும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பாக திமுகவின் முக்கிய எம்பியாக இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன் அவர்கள் வீட்டில் சரியாக மூன்று மாதங்களுக்கு முன்பாக அமலாக்கத்துறை அதிரடியான பரிசோதனையில் களமிறங்கியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஐந்து நாட்களுக்கு மேலாக அந்த அதிரடியான பரிசோதனை நடைபெற்றது. இதில் ஆயிரத்தி முந்நூறு கோடி எம்பி ஜெகத் ரட்சகன் அவர்கள் ஊழல் செய்ததை அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சிருந்தாங்க. அவர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. குறிப்பாக அவர் வைத்திருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகள் பிணவரையில் இருந்து அந்த பல கோடிகள் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்படி மக்களுக்கு வெளிப்படையாக ஊழல் செய்ததை கண்டுபிடித்தும் எதற்காக இவருக்கு மீண்டும் நீங்க எம்பி பதவி வழங்குவதற்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி தேர்தல் ஆணையத்திடம் புகார் கொடுக்க போவதாக தகவலானது வெளியாகியுள்ளது. குறிப்பாக எம்பி ஜெகத் ரட்சகன் அவருடைய தொகுதியில் இருந்து இத்தகைய முடிவெடுத்திருப்பதாகவும் தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, திமுக முக்கிய எம்பியான ஆ ராசா அவர்கள் சரியாக இரண்டு மாதங்களுக்கு முன்பாக தான் நாற்பத்தி ஏழு கோடி மதிப்பிலான பதினஞ்சு சொத்துக்களை அவருடைய பதினோரு பினாமிகளின் பேரில் மாற்றம் செய்து நாற்பத்தேழு கோடி ஊழல் செய்ததை அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சி சொத்துக்களுக்கு சீல் வைத்ததோடு எம்பி ஆ ராசா அவர்கள் மீது வழக்கு பதிவும் செஞ்சிருந்தாங்க. இதன்படி நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய சூழல்ல திமுகவில் உள்ள முக்கிய எம்பிக்கள் ஊழல் செய்திருக்கக்கூடியது, மேலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணையானதும் நடைபெற்றுதான் இருக்கு. இத்தகைய சூழல்ல எதற்காக அவர்களுக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்குவது போல வேட்பாளர் பட்டியலில் அவர்களுடைய பேரானது சேர்க்கப்பட்டுள்ளது. உடனடியாக அவர்களெல்லாம் நீங்கள் தடை செய்யணும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்திடம் புகார் கொடுக்க போவதா அப்பகுதியில் உள்ள மக்களே தற்சமயம் முடிவெடுத்திருப்பதா தகவல்லாம் வெளியாகியுள்ளது. இது சமூக வலைதளங்களையும் தற்சமயம் பகிரப்பட்டும் வந்துட்டு இருக்கு. திமுகவின் இரண்டு முக்கிய எம்பிக்களுக்கு தேர்தல் ஆணையம் தடை விதிக்குமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இதற்கு வந்து தடை விதிக்க மனு கொடுக்குறாங்க அல்லது தேர்தல் ஆணையத்திடம் புகார் கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போல பல அண்மை செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடன் பயணித்திருங்கள். நன்றி, வணக்கம்.